செம ட்ரை மலர் சிஸ். அங்க ஒரு ஆள் வந்துட்டாங்க, திரும்பி பாருங்க. சந்தனகுமார் ப்ரோ, உங்கள கரெக்ட் ப்ரோ. எப்படி இப்படி ரெண்டையும் மேனேஜ் பண்றீங்க? எனக்கு ரெண்டு செல்லு வச்சிருப்பீங்களோ? சரவணன் ப்ரோ ஆன்சர் ரைட்டா, வேற லெவல் அப்படிங்கிறாங்க. பண்ணிட்டாங்களா சிஸ்டரு? ஃப்ரைடே மாரியம்மன், சண்டே மாரியம்மன் மேரியம்மன். ஆமா, கரெக்ட் கரெக்ட் நந்தகுமார் ப்ரோ. நிஜம்தான், நிஜமா. 177 - 77 equal to 0. O Santhana bro, நீங்க தான் உண்மையான விசுவாசி. எஸ் ஸ்ரீ ப்ரோ, நிஜமாலுமே சொல்றேன். சந்தனகுமார் ப்ரோ எனக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா நடந்துக்கிற ஒரு நல்ல நண்பர் நிஜமாலுமே. ஒரு சிம் எப்படிங்க ரெண்டு செல்ல போட முடியும்? அப்புறம் எப்படி கரெக்டா அங்கேயும் இங்கேயும் கரெக்டா பாக்குறீங்க? நிஜமாவே ஸ்ரீ ப்ரோ பாருங்களேன், டெய்லி இங்கேயும் அங்கேயும் மேனேஜ் பண்ணி அங்க உள்ளவங்ககிட்டே போய் சொல்லிட்டு வந்துருவாங்க, இந்த லைவுக்கு வாங்க அந்த லைவுக்கு வாங்கன்னு. சந்தனகுமார் ப்ரோ கமெண்டும் அப்படித்தான், எல்லாரையும் மாதிரியும் சூப்பர் அப்படின்னு சொல்லி போட மாட்டாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருத்தோட போடுவாங்க கமெண்ட்ஸ் எல்லாம். வேற வேற லெவல் சந்தனகுமார் ப்ரோ. கண்டிப்பா ஈரோடு வந்தா வாங்க, உங்களை நான் மீட் பண்ணியே ஆகணும் சந்தனகுமார் ப்ரோ. எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டர் நீங்க, மறக்கவே மாட்டேன். எல்லாரும் வந்துட்டு சும்மா போடுவாங்க, நல்லா இருக்கு சூப்பர், எஸ் கரெக்ட் அப்படின்னு. ஆனா அவங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு பேராகிராஃபே டைப் பண்ணுவாங்க. நான் போடுற எல்லா ஷார்ட்ஸுக்கும் ஒண்ணு விடாம. சரவணன் ப்ரோ சூப்பர் அப்படிங்கிறாங்க. மித்தவங்களாம் சும்மா வந்துட்டு கலைசிஸ் கலைசிஸ் கலைசிஸ்ன்னு பேசுறது. சந்தனா ப்ரோ ஓடி ஓடி உழைக்கணும், அக்கா லைவ்ல ஹெல்ப் பண்ணணும். Correct Sri bro. I am back அக்கா. வாங்க வாங்க எம்கே ப்ரோ வாங்க, வணக்கம். என்னையுமா கலை, உங்களை தான் முக்கியமா சொல்றேன். உங்களை முக்கியமா சொல்றேன் நந்தகுமார் ப்ரோ. சும்மா கலை கலை கலைன்னு பேசுறது இது போய் ஒண்ணுக்கும் இல்லை. அங்க போய் சொன்னதுக்கு அப்புறம் போய் கமெண்ட் பண்ணிட்டு வர்றீங்க. அவங்க அப்படியா அங்கேயும் இருந்து இங்கேயும் தேடி நான் போடலைன்னு சொல்லி அங்க போட்டீங்களா, அங்க லைவ் ஓடுதான்னு சொல்லி கேட்டு எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க தெரியுமா சந்தனகுமார் ப்ரோ. ஆனா நீங்க நான் போய் சொன்னதுக்கு அப்புறம் அங்க போய் ஒரு லைக்கை போட்டு இங்க யாரும் வராதீங்கன்னு கமெண்ட் பண்றீங்க. கொடுமை. நீங்க நல்ல நண்பர் பாருங்க நந்தகுமார் ப்ரோ. உங்களை தான் முக்கியமா சொல்றேன்.
அவர் உங்க கம்பெனில ஒர்க் பண்றாரு. அப்ப நீங்க? ஆமா. என்ன சும்மான்னு சொல்றீங்க அக்கா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வேற லைவுக்கு போலாம். ஆமா, ஆமா, கூட்டிட்டு போங்க வேற லைவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்க எம்கே ப்ரோ. இங்கேயும் அப்படியே வலிஞ்சு போயிருக்காங்க நிறைய பேரு. கூட்டிட்டு போங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். நான் வேற கம்பெனில ஒர்க் பண்றேன். ம். அப்ப அந்த கம்பெனிக்கே போங்க. நேத்து ஒண்ணு வந்து சண்டை போட்டு விட்டுருச்சு. அத காணோம். வந்துட்டு போயிட்டாங்க சதீஷ் ப்ரோ. அப்பா நந்தா ப்ரோவ அந்த சேனலுக்கு ஓனர் ஆக்கிடுங்க அக்கோ. வேணாம் வேணாம் வேணாம். அக்கான்னு சிரிக்கிறாங்க. சிரிங்க எம்கே ப்ரோ, நல்லா சிரிங்க. இங்க இருக்கிறது 10, 20 பேர் இருக்காங்க. கூட்டிட்டு போங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். இருக்கிறதே இங்க ஒரு 3 பேரோ 4 பேரோ. அதுலயும் அப்பப்ப வருவாங்க. அப்பப்ப அடுத்த லைவுக்கு ஓடிருவாங்க. ம். இந்த கூட்டத்திலையும் ஒருத்தருக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிருச்சு. யாரு? எம்கே ப்ரோ போலாமா அப்படிங்கிறாங்க. ரைட் ஹரிஹரன் ப்ரோ, சென்று வாருங்கள். எம்கே ப்ரோ கூட கூட்டு சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான் கதை கந்தல் நினச்சிக்கோங்க. எம்கே ப்ரோ பாதியிலே சண்டைனா விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கள நம்பி நீங்க வேற சேனலுக்கு போனீங்கன்னா நீங்க தான் அரோகரியா நிக்க போறீங்க. இப்ப 2 பேரு. ஹரிஹரன் ப்ரோ வாங்க போலாம் ப்ரோ. சரி வாங்கப்பா எல்லாரும் போகலாம். ஓகே பாய், போயிட்டு வாங்க. டாட்டா, பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க. எனக்கு நிறைய நியூ ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. போங்க, நீங்க ஒன்றும் வேணாம் போங்க. மேலே பாரு வியூஸ் கவுண்ட்.